தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Pongal அப்படின்னாலே jallikattu தான். jallikattu அப்படின்னாலே மதுரை சார்ந்த தென் தமிழகத்தில் பல பகுதியில் சொல்லுவோம். அதையும் தாண்டி சேலம் மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு முக்கிய காரணம் அண்ணன் இளங்கோவன் அவர்கள். இளங்கோவன் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா சேலம் மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் மாநில மத்திய கூட்டுறவு வங்கியோட தலைவராகவும் இருக்கார். அவர் தான் சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்டயுமே பிரபலமான காளைகள் இருக்குது. அந்த காளைகளையும் பார்க்க போகிறோம். அவர்கிட்டயுமே நிறைய விஷயங்களை வந்து ஜல்லிக்கட்டை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். போவோம். இப்போ எப்போவுமே ஒரு ஜல்லிக்கட்டுக்குன்னு ஒரு பையன் போகிறான் அப்படின்னா வீட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ஏ ஜல்லிமாட்டெலாம் போகக்கூடாது பார்த்துக்க அப்படிம்பாங்க.
என்ன பண்ண இல்லை, jallikattu வந்து பசங்க எல்லாம் சொல்லிட்டா வரானுவ, சொல்லாமல் தானே விளையாடுறானுவ.
ஓகே, அதுதான்.
சொன்னால் வீட்டில் யார் விடுவா? இப்போ நான் பிடிக்கிறது இல்லை, அதனால் எனக்கு எப்படி நான் மாடு வச்சுருக்கேன். அண்ணன் மீண்டும் 2026 முதலமைச்சர் ஆகிடுவார்.
ஓகே,
ஆனதுமே jallikattu வந்து நம்ம இன்னும் நம்ம மாவட்டம் நிறைய
அறிவிச்சிடலாமா எடப்பாடியில் jallikattu நடக்க போகுதுன்னு?
அண்ணன் முதலமைச்சர் எடப்பாடி இல்லை, அதெல்லாம் இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் ஆளுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு மாட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கவர் போட்டு போட்டு அண்ணன் பேரை சொல்லி கொடுத்துருவேன். இந்த அதில் வந்து கட்சி ஜாதி அதெல்லாம் கிடையாது, அது பார்க்க யார் மாடு வராங்களோ அந்த மாடு நான் இருக்கிற வரைக்கும் அந்த ரன்னிங்கில் ஓட ஆரம்பித்தா அந்த மாட்டுக்காரங்களை கூப்பிட்டு கொடுத்துருவேன்.
பாகுபாடே கிடையாது.
இப்போ நம்ம உதாரணமே என்னுடைய பாகுபலியே பார்த்தீங்கன்னாக்கா நான் மேக்ஸிமம் இப்போ விட்றதில்ல. என்ன காரணம், அவுத்து விட்டு அது பிடிக்கிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆகிடுது. அதுக்கு ஒரு 10 பேர் தேடணும்.
ஆமாம், மக்கள் வந்து டிவியில் பார்க்குறது கொஞ்சம் தான் jallikattu, போகிற வரைக்கும் தான் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இருக்க சிரமம் அவங்களுக்கு தெரியறது இல்லை. நான் வணக்கம்ண்ணே, பொங்கல் வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
வணக்கம், வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், நியூ இயர் வாழ்த்துக்கள்.
ஆனால் ஓகேண்ணே, என்னன்னா பொங்கல் அப்படிங்கும்போது தவிர்க்க முடியாத ஒரு விளையாட்டு அப்படின்னா தமிழர்களோட வீர விளையாட்டுனா jallikattu. ஜல்லிக்கட்டில் சேலம் மாவட்டத்தில் உங்களோட பெயர் வந்து ஒரு அடையாளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் எப்படி தயாராகிட்டு இருக்கீங்க?
இந்த வருஷம் உங்களுக்கு கண்டினியூவாக jallikattu வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னன்னாக்கா இந்த அரசாங்கம் வந்து jallikattu நிறைய குறைஞ்சிருச்சு. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் முதலமைச்சராக 12 ஊருக்கு jallikattu ஜியோ வாங்கி கொடுத்தேன். கூடமலையிலிருந்து, கெங்கவல்லியிலேருந்து, தெடாவூர்லேருந்து, ஏத்தாப்பூர் புத்தனம்பாளையத்துலேருந்து, அப்புறம் Thammampatti, அப்புறம் கொண்டையம்பள்ளி, அப்புறம் நாய்க்கிம்பட்டி, உளியபுரம், அப்புறம் கெங்கவல்லி பேரூராட்சி, அதுக்கப்புறம் வந்து மல்லிகரை, அப்புறம் கோபாலபுரம், சிங்கப்பூர், நிறைய ஊருக்கு இது மாதிரி வாங்கி கொடுத்தோம். அப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கிராமத்தில் இந்த பொங்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாக்கா ஒரு 2 மாதத்துக்கு இதே விளையாட்டாக இருக்கும்.
ம் ம்
அப்போ எதுக்காக அண்ணன்கிட்ட சொல்லி வாங்கினாக்கா, நம்ம Jallikattu னா மேக்ஸிமம் வந்து மதுரை, திருச்சி, அந்த பெரம்பலூர், அரியலூர் பக்கம்லாம் அந்த jallikattu விளையாடிட்டு இருந்தாங்க.
தென் தமிழகம் தான், மதுரை.
நான் 10 வருஷம் மாடு வச்சுருக்கேன்.
ம்.
இந்த மாட்டெலாம் திருச்சி கிருச்சி கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளேயே இருந்ததுனால அப்புறம் நம்ம விஜயபாஸ்கர் கேட்டேன், இது எப்படிங்க ஜியோ வாங்குறதுன்னு விஜயபாஸ்கர் கேட்டேன்.
ம். ஓகே.
அப்போ நம்ம அண்ணன் முதலமைச்சர் அந்த எடப்பாடிகிட்ட சொல்லி, அப்போ நம்ம கால்நடைத்துறை மந்திரி ராதாகிருஷ்ணன் மந்திரியாக இருந்தார், அவர்கிட்ட சொல்லி ஜியோ வாங்கி கிட்டத்தட்ட ஒவ்வொரு Jallikattu உதாரணத்துக்கு கூலமேட்லேயும் ஜியோ வாங்கி தான் நாங்கள் தான் பண்ணோம்.
ம்.
இப்போ ஜியோ இல்லாமல் நடத்திட்டு நாங்கள் ஜியோ வாங்கி கொடுத்தோம். அப்புறம் கெங்கவள்ளி, Thammampatti யில், அப்புறம் உளிபுரம், கொண்டையம்பள்ளி மாதிரி ஏகப்பட்ட ஊர் வாங்கி கொடுத்தோம்.
Thammampatti, ம்.
அப்போ ஒவ்வொரு Jallikattu லையும் பார்த்தீங்கன்னாக்கா அன்றைய காலகட்ட சூழ்நிலையில் வந்து மாடுபிடி வீரர்களுக்கு நல்ல பரிசு கொடுத்தோம், மாடு வளர்க்குறவங்களுக்கும் பரிசு கொடுத்தோம்.
ம்.
அது ஒரு நல்ல கலையாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த Jallikattu ஆக இருந்தாலும் குறைஞ்சது 800 மாடு அடைச்சிருவாங்க.
ஆமாம்.
மேக்ஸிமம் ஒரு மாடு கூட ரிட்டர்ன் ஆகாது. என்ன
ஆனால் இப்போல்லாம் குறைவாக காளைகளோட விடுறதே கம்மியாயிட்டே இருக்குண்ணே.
கம்மியாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம், அப்போல்லாம் வந்து கரெக்டாக 8 மணிக்குன்னா ஷார்ப்பாக 8 மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம்.
காலையிலேயே.
காலையில் 8 மணிக்குன்னா அந்த ஊரில் வழக்கப்படி அந்த ஊரில் ஒரு சாமி மாடு வச்சுருப்பாங்க, பெருமாள் மாடு ஏதாவது ஒரு மாடு வச்சுருப்பாங்க. அந்த சாமி மாடை படித்து முதல்ல வாடி வாசலில் திறந்து விட்டாங்களா, அதுக்கப்புறம் கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். அது மாட்டுக்கு போயிட்டு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏத்தாப்பூரில் வந்து கடைசி வருஷம் வந்து நான் நடத்தக்குள்ளே வந்து 1150 மாடு அடித்தோம். ஃபஸ்ட்டு அதான் சேலம் மாவட்டத்திலேயே ஏத்தாப்பூர், நம்ம புத்தனம்பாளையத்துலேயும் ஏத்தாப்பூர் கம்பைன் பண்ணிங்கிற ஒரு முருகன் கோயில் அள்ளி போட்டிருந்தோம்.
ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 1050 மாடு அடித்தோம்.
ஓகே.
1050 மாட்டுக்கு அடித்தோம். பரிசும் நல்ல பரிசாக கொடுத்தோம். அது யாருமே வந்த மாட்டை, ஏன்னா ஒரு மாடு வந்து வளர்க்குறதுக்கு பெரிய சிரமம்.
ஓகே.
காளை மாடு இந்த இன்றைக்கி இருக்க Jallikattu இல் விவசாயிகள் பல பிரச்சனை இருந்தாலும் jallikattu ஆர்வமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானே இங்கே ஒரு 5 மாடு வளர்க்குறேனாக்கா எனக்கு மாதத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா ஆகிடுது.
ஆமாம். ஆ.
1 லட்ச ரூபா ஆகிடுது செலவு. நம்மளே தாக்கு பிடிக்க இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அது மாதிரி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னென்னா இன்றைக்கி இருக்க அரசாங்கம் வந்து சரியாக அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து வாலண்டியர் நிறைய பேர் அன்றைக்கெல்லாம் நன்கொடை கொடுத்தாங்க.
ம்.
ஒரு கிராம சபை கிராமத்தில் வந்து அந்த கிராமத்தில் வந்து இப்போ கெங்கவல்லி உளிபுரம்னாக்கா நம்ம கூடமலையெல்லாம் அந்த கூடமலையில் கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து இப்போ புத்தண்டம்பாளையத்துலாம் அந்த கிராமத்தில் சேர்ந்து கொஞ்சம் ஊர் பொது பணத்தை போட்டு அப்புறம் நன்கொடை நிறைய நல்ல நல்ல உள்ளம் படைத்தவர்கள் நாங்கள் இந்த மாட்டுக்கு இந்த பரிசு கொடுக்குறோம், இந்த மாட்டுக்கு இந்த பரிசு கொடுக்குறோம் சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ அந்த கலாச்சாரம் இல்லை.
ம்.
அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு மாடை ஓட்டிகிட்டு வரத்துக்கு அவனுக்கு 10,000 செலவாகும்.
ம்.
எப்போனா வண்டிக்கு 5,000, அந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு 10 பேர் வரணும்.
ஆமாண்ணே.
இவங்க அவுத்து விட்டுறாங்க.
கண்டிப்பாக வந்தாகணும்.
இப்போ நம்ம உதாரணமே என்னுடைய பாகுபலியே பார்த்தீங்கன்னாக்கா நான் மேக்ஸிமம் இப்போ விட்றதில்ல.
ஆ.
என்ன காரணம், அவுத்து விட்டு அது பிடிக்கிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆகிடுது.
ம்.
அதுக்கு ஒரு 10 பேர் தேடணும்.
ஆமாம், மக்கள் வந்து டிவியில் பார்க்குறது கொஞ்சம் தான் jallikattu, போகிற வரைக்கும் தான் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இருக்க சிரமம் அவங்களுக்கு தெரியறது இல்லை.
அது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால் இன்றைக்கி வந்து jallikattu பிடிக்கிறவனுக்கும் பரிசு அதிகமாக தரணும், மாடு வளர்க்குறவங்களுக்கு அதோட பரிசு அதிகமாக தரணும்.
ம்.
ஏன்னா ஒரு மாடு வந்து ஒரு வண்டியில் ஏற்றிட்டு வரான், வண்டியில் ஏற்றிட்டு வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுறதுக்கு வாடகை 5000 6000 ஆகிடுது.
கண்டிப்பாக.
அவன் கூட ஒரு 10 பேர் சாப்பாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாட்டை கொண்டுட்டு வந்து Jallikattu இல் விட்டு கொண்டுட்டு போனால் அந்த உரிமையாளருக்கு குறைஞ்சபட்சம் 20,000 செலவாகுது.
ஓகே.
ஆனால் 20,000 செலவு பண்ணாலும் அவன் கொடுக்குற பரிசு என்ன, ஒரு 1000 ரூபாக்குள்ளே கொடுக்குறாங்க, மேக்ஸிமம் 1000 ரூபாக்குள்ளே கொடுக்குறாங்க.
ஒரு குண்டானோ ஏதோ ஒன்று.
இருந்தாலும் நம்ம jallikattu வீரர்கள் jallikattu மாடு வளர்ப்பெல்லாம் எப்படியாச்சும் நம்ம மாடு களத்துக்கு போய் ஆடணுமே அப்படி ஒரு வாடி வாசலில் மாடு வந்து விளையாடணுங்கிற ஆசை அவங்களுக்கு.
அவங்களுக்கு வாடி வாசல்ல மாடு வரணும்.
என்ன காரணம்னா அந்த மாதிரி பழக்கிட்டாங்க அந்த கிராமத்தில். அதுக்காகவே ஒரு 3 மாதம் தான் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தை மாதம் வரைக்கும், தை மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் ஓடும்.
மே வரைக்கும், மே வரைக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக அந்த மாட்டை கிட்டத்தட்ட 8 மாதம் காப்பாற்றிட்டுருக்கோம்.
ம்.
அந்த 3 மாதம் விளையாட்டுக்கு அந்த மாதம் 8 மாட்டம் உணவு போட்டு அதுக்கு நோய் இல்லாமல் பார்த்துக்கிட்டு நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
பாதுகாப்பா.
பட் இன்றைக்கி இருக்க இன்றைக்கி வந்து Jallikattuலாம் குறைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் சேலத்தில் 13 இடத்துல jallikattu நடத்தினேன். இப்போ போனாண்டுலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் நடத்தலை, ஒரே ஒரு இடம் நடத்துனாங்க. நாயக்கம்பட்டி 2 இடம், Thammampatti மேக்ஸிமம் அவ்வளோதான், 3 இடம் நடத்துனாங்க.
தாம்பட்டி. ஓகே.
அது காரணம் வந்து செலவினங்கள் அதிகமாகுது.
ம்.
முன்னெல்லாம் பேரிக்கட்டு கட்டினாக்கா ஒரு 5000 வச்சு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தா பேரிக்கட்டு கட்டுவாங்க.
ம்.
இன்றைக்கி அரசாங்கம்லாம் கண்டிஷனாக அரசாங்கம்லாம் வந்து பேரிக்கட்டு கட்டணும், பார்வையாளருக்கு இது அமைக்கணுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு விதிமுறை அதிகமாக இருக்குது.
விதிமுறைகள் அதிகமாக இருக்குன்னு
விதிமுறை அதிகமாக இருந்தாலும் அது செலவு பண்ணணும்னாக்கா நீட்டாக பண்ணாக்கா 20 லட்சம் 25 லட்சம் ஆகும்.
இருந்தால் தான் நடத்த முடியும்.
25 லட்சம் ஆகும்.
இதனாலேயே சின்ன சின்ன கிராமங்களில் நடத்த முடியலண்ணே.
இதெல்லாம் நடத்த முடியல.
ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பரிசு பொருட்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. எல்லோருக்குமே ஒரே மாதிரியான பரிசுகள் கொடுக்கணும். ஏன்னா ஒரு காரோ இல்லை வந்து பைக்கோ வழங்குறதை விடவும் எல்லாருக்குமே சமமான ஒரு பரிசுகள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட கருத்துக்களாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கண்ணே?
இது மாதிரி நான் வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்ம கூடமலை நம்ம ஒன்றியச்செயலர் ராஜா இருந்தா அப்படி, பட் Thammampatti நம்ம இறந்துட்டோம் அப்படி குமரன், நம்ம நண்பர் குமரன்.
ம். குமரன்.
இப்போ நம்ம Puthiragoundampalayam ஏற்றப்ப நம்ம நடத்தக்குள்ளலாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் கிட்டத்தட்ட எல்லா மாட்டுக்குமே ப்ரெஸ் கொடுத்தேன், ஒரு ஈக்குவலாக கொடுத்தேன்.
ம். ம்.
குத்தூரில் கொடுப்பேன், பீரோ மேக்ஸிமம் போனி. அந்த பெரிய கார், ஒரு கார் 2 லட்சத்துக்கு வாங்குறத அந்த 3 லட்சத்துக்கு அந்த கார் வாங்குறத இன்னும் அது குறைச்சி வாங்கி எல்லா மாட்டும் கொடுத்தா அவங்க திருப்தி அடைவாங்க என்னுடைய கருத்து.
ம். திருப்தியாக இருப்பாங்க. ம்.
ஏன்னா அவங்க மாடு ஓட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம மாடு களத்தில் விளையாடணும், களத்தில் ஆடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அந்த களத்தில் ஆடுற மாட்டுக்கு சும்மா ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு ஒரு பேக்கை ஒரு போனியாக கொடுக்குறாங்கனாக்கா அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பரிசு தொகையை அதிகமாக கொடுக்கணும். எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நிகழ்ச்சி நடத்தினா அந்த பரிசு தொகையும் அந்த பிடிக்கின்ற அந்த வீரர்களுக்கும் நல்லா தரும். என்ன காரணம்னா அன்றைக்கி மாடு வளர்த்து அவன் கொண்டு வரங்காட்டி படாத பாடுபடுது.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அந்த மாடு வாடி வாசல் சும்மா ஒரு 500 மீட்டர் தாண்டி ஓடிடுது.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் அந்த மாடை பிடிக்கிறது 2 நாள் ஆகிடுதுப்பா.
2 நாள் ஆயிரும்.
2 நாள் படாத பாடு படுறதா இருக்குது.
ம்.
அதுவும் நம்ம போன தடவை நம்ம கூடமலையில் எங்கள் மாடு விட்டு எங்கள் மாடு கிடைக்கிறது 2 நாள் ஆச்சு.
ஓகே.
மலை மலையாக தாண்டி போனாங்க பசங்க.
ஆ.
அதில் இன்னும் ஒரு மாடு கூட காணாதே போச்சு, விட்டுட்டோம்.
ம்.
அந்த மாடு கண்டுபிடிக்கவே முடியல கடைசி வரைக்கும்.
ம். ம்.
ஏத்தா புத்தனம்பாளையத்தில் முருகன் கோயில்கிட்ட விடக்குள்ள அந்த மாடு எங்கேயோ போச்சு, கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி நிறைய வெளியூர்ந்து வர மாடு விட்டுறாங்க, அது அவங்க பாவம் படாத பாடு படுறாங்க.
ம். ஓகே.
அதனால் மேக்சிமம் மாடு பிடிச்சிட்டு வந்து அதை அடைச்சி கொண்டு போய் வீட்டில் கட்டுற வரைக்கும் குறைஞ்சபட்சம் 20,000 ரூபாய்க்கு செலவாகும்.
ஓகே. இளங்கோவண்ணனுக்கு எப்போ jallikattu மீதான காதல் அதிகமானது? இப்போ இந்த மாதிரி ஜல்லிக்கட்டை விடவே கூடாது, நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த வயசுலேருந்து அதை தொடங்குனீங்கண்ணே?
நான் ஒரு 15, 10, 12 வருஷமாக தான் இந்த ஆர்வம்.
ஓகே. அதுதான் அந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். எப்படி வந்துச்சுனாக்கா, எப்பயுமே எங்கள் ஊரில் வந்து எருதாட்டம் கட்டுவோம்.
ஓகேண்ணா.
அப்போ அந்த எருதாட்டம் கட்டக்குள்ளே எங்கள்கிட்ட எங்கள் பெரிய நல்ல மாடு இருக்கும். எருதாட்டம் கட்டக்குள்ளே அந்த மாடு விளையாடுறத நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ ஜல்லிக்கட்டுங்கிறது நம்ம அமைச்சர் விஜயபாஸ்கர்கிட்ட பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அவர் தான் நமக்கு jallikattu எப்படி நடத்தணுங்கிறத ஒரு நாள் போனால் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
ஓகே. ம்.
அதே மாதிரி நான் வந்து நான் இப்போ கூட எந்த jallikattu போனாலும் மேக்ஸிமம் மாடு வளர்க்குறவங்களுக்கு காசு கொடுத்து வந்துடுவேன்.
ம்.
நம்ம கவர் போட்டு நம்ம அண்ணன் எடப்பாடியார் பேரை போட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
நான் இருக்கிற வரைக்கும் ஆளுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு மாட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கவர் போட்டு போட்டு அண்ணன் பேரை சொல்லி கொடுத்துருவேன்.
கண்டிப்பாக.
இந்த அதில் வந்து கட்சி ஜாதி அதெல்லாம் கிடையாது, அதை பார்க்கப்படி யார் மாடு வராங்களோ அந்த மாடு நான் இருக்கிற வரைக்கும் அந்த ரன்னிங்கில் ஓட ஆரம்பித்தா அந்த மாட்டுக்காரங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்துருவேன்.
பாகுபாடே கிடையாது.
பிடிக்கிறவங்களுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. நான் மாடு வளர்க்குறவங்களுக்கு நான் கொடுப்பேன். ஏன்னா அந்த மாடு வளர்க்குறது எவ்வளோ சிரமம்னு நமக்கு தெரியும்.
ம். ஓகே.
அதனால் மேக்ஸிமம் மாடு வளர்க்குற எல்லாத்தையுமே கொடுப்பேன்.
ஓகே. Puthiragoundampalayam த்தில் jallikattu மிக சிறப்பாக நடந்துச்சு. சேலம் மாவட்டத்திலேயே ஒரு அடையாளமாக அந்த jallikattu மாறினது.
ஆமாம்.
அது திடீர்னு ஒரு கடந்த சில ஆண்டுகள் நடக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. அது ஏன் நடக்கல?
அது என்ன காரணம், இப்போ சுச்சுவேஷன் என்னன்னாக்கா அதில் வந்து பொலிட்டிக்கலாக நம்ம அப்போல்லாம் வந்து பார்க்கல. இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துனப்ப அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும், சில பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம போய் அவங்ககிட்ட கேட்கணும். திருப்பி நாம் வந்து ஜல்லிக்கட்டுங்கிறது என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது.
ம்.
அந்த பொது அந்த ஊரில் ஒரு குழு போட்டு நடத்துவாங்க. இன்றைக்கி அப்படி மாதிரி இல்லை.
ம்.
அப்புறம் அதில் வந்து சில வீரர்கள்லாம் வராங்க, சில மாடு பிடிச்சி விடுறாங்க.
ம்.
அவங்களாம் வந்து இப்போ வந்து மாடு விடணும் ரொம்ப ஆதம்படுறாங்க.
ம். ம். ம்.
நம்ம இப்போ நம்ம இங்கே நம்ம சொன்ன டைமுக்கு அதிகாரி வந்து அந்த வாடி இது ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து 10 மணி ஆனாக்கா ரூல் 5 மணிக்குள்ளே முடிக்கணுங்கிற ரூலு. அதனால் வர மாடு பற்றி தான் இப்போ ஜல்லிக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனீங்கன்னாலும் ஒரு ஜல்லிக்கட்டுன்னு நினச்சிக்கிட்டீங்களாவே இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 1000 மாட்டுக்கு மேலே வந்துடுது.
ம்.
ஆனால் 1000 மாட்டு அடைக்க முடியலையே, பாதி மாட்டு ரிட்டன் ஆகிடுது, பாதி மாட்டுக்கு டைம் இல்லை, கியூவில் நிற்க முடியல, பெரிய அவ்வளோ தூரம் வந்துட்டு.
ம். கண்டிப்பாக. ஆமாம். அது மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா அவ்வளவு தூரம் வந்துட்டு தன்னோட மாட்டை அடைக்க முடியல.
அதனால தான் நான் பார்த்து யோசனை பண்ணி அந்த நான் நடத்தக்குள்ள நான் எங்கே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் நான் வந்து 12 ஊருக்கு jallikattu வாங்கி கொடுக்குற காலத்தில் மேக்சிமம் 99% எல்லா மாட்டையும் விட்ருவேன்.
ம். ம்.
அது கடைசீட்டில் ஒரு 2 நிமிஷம் அதிகாரி 10 நிமிஷம் கூட அதிகாரிட்ட சார் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, ஏதோ அங்கேருந்து வந்துட்டாங்க, தஞ்சாவூர்லேருந்து வந்துட்டாங்க, ஒரு அதுக்கு வாடகை என்னாச்சு, அதில் அவங்க பிடிக்கலனாலும் பரவாயில்ல, மாடு அந்த களத்தில் ஓடணும், வாடி வாசலில் ஓடுனா அவங்க மன திருப்தியாக போவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அவங்க சில பேர் என்ன சொல்கிறாங்க, சார் எங்களுக்கு பரிசு கூட வேணாம், மாட்டை கொஞ்சம் அவுத்து விடுங்க, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா. கண்டிப்பா.
பரிசுக்காகவோ பணத்துக்காகவோ மாடு வளர்க்கல.
ஆமா.
நம்ம இப்படி ஒரு குழந்தைய பார்த்துக்கிறோம் மாதிரி குழந்தை மாதிரி இன்றைக்கி jallikattu மாடெலாம் பார்த்து நான் அப்படி தான் பார்க்குறேன். நான் வந்து எப்போ வந்தாலும் நான் வந்து மாடு தோட்டத்துக்கு போனாலும் காலேஜுக்கு போனாலும் எங்கே போனாலும் மாடு வந்து jallikattu நம்மளை பார்த்தா கட்டும்.
ம். ம்.
இப்போ யார் வந்தாலும் கத்து, நான் வந்தேனாவே ஒரு சவுண்டு விட்றோம்.
ஆமா. ஓகே.
அதே எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் அது ஒரு ஒரு இன்பமான. அப்போ நான் கையில் சொல்லுவாங்க, என் காலேஜுக்கு போனால் கூட சேர்மன்லாம் மாடு பிடிக்கான்னு, எது என் தொழிலும்பேன்.
ஆ.
எங்கள் இங்கே இருக்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட கூட பொண்ணுங்கள்லாம் இருக்காங்கல்ல, பசங்களை ஸ்டூடெண்ட்லாம் மாட்டு பிடி கற்றுக் கொடுப்பேன்.
ம். ம். ம்.
இப்போ பொங்கல் வேலைக்கு இங்கேயும் மாடு விடுவோம்.
ஓகேண்ணே. ஆனா இப்போ வந்து Jallikattuல மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா டோக்கன் இஷ்யூண்ணா. ஏன்னா வந்து டோக்கன் வந்து கிடைக்கிறதே இல்லை சரியா எல்லாருக்கும். அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணே?
அது என்னென்னா கடந்த காலத்தில் நாங்கள் வந்து டோக்கன்லாம் வந்து அண்ணா இருக்கக்குள்ளலாம் டோக்கன் வந்து முறையாக அந்த Thammampatti அந்தந்த வில்லேஜுக்கு நாங்களே கவர் போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
50 100 அந்தந்த எந்தெந்த 13 வில்லேஜில் jallikattu இருக்குதுன்னா அது வந்து ஒரு வழக்கம்.
எந்தெந்த ஊரோ அந்தந்த ஊருக்கு. ம். ம்.
அது எப்படின்னா அந்த கிராமத்திலலாம் பக்கத்தில் இருக்க அருகாமையில் வீடு அருகாமையில் அவங்க நடத்தினா நமக்கு கொடுப்பாங்க. நாம் ஆமாம், இப்போ நாகியம்பட்டி நடத்தினாக்கா Thammampatti க்கு 50 கொடுப்பாங்க, கூலியபுரத்துக்கு கொடுப்பாங்க, அங்கே இங்கே பிரித்து கொடுப்பாங்க.
ஒரு பந்தம் உருவாகும் பக்கத்து பக்கத்தில் கொடுக்கும்போது. ம். ம்.
அது மாதிரி இப்போ வந்து அது மாதிரி ஒரு வழக்கம் இருந்துச்சு. இப்போல்லாம் அது என்னாச்சுனாக்கா வியாபாரமாக பண்ணுற ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
அது அவங்களையும் குறை சொல்ல தப்பு இல்லை.
ம்.
Jallikattu நடத்துனா அவங்கள்ட்ட பணம் இல்லை, வசதி இல்லாதவங்க நடத்துனாங்க.
இப்போ நிறைய இடத்துல டோக்கனை விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், விற்பனை செய்கிறாங்க.
ஆமாம்.
போன தடவை கூட Thammampatti யில் விற்பனை வச்சாங்க.
உள்ளூர் டோக்கன் இவ்வளவு, வெளியூர் டோக்கன்.
நான் கூட ஆடியோட்ட சொன்னேன், மேடம் இது என்ன தப்பான கருத்தை கலாச்சாரம் போகுது.
ஆமாம். ஓகே. ம்.
ஒரு விவசாயி வந்து மாட்டை வளர்த்து கொண்டு வரான், டோக்கன் 5000 2000 கொடுத்தீங்களா எதுக்கு?
ம். ம்.
அதுக்கு அவனே ப்ரேஸ் வாங்கிட்டு எடுத்து போயிடலாம், இது காசும் கொடுத்து கொடுத்துருக்கான்.
அவங்களே காசும் கொடுத்து ஒரு 3000 கொடுக்குறாங்க, 1000 பரிசு கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அது கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், அது ஒரு அப்படி இன்றைக்கி கலாச்சாரம் பண்ணுறது தப்பு. என்ன காரணம், முடிஞ்சால் நடத்தலாம், முடியலன்னா டோக்கன் விற்று jallikattu நடத்தக்கூடாது.
ஓகே.
என்னுடைய கான்செப்ட் அது.
ஓகே. ஆனால் இப்போ நான் வந்து உங்களோட வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். நம்மளோட காலையே ஒருத்தர் ஒரு வீரர் பிடிக்கிறாரு. அந்த வீரரை நீங்கள் பாராட்டுனீங்க. நான் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட காலையை பிடிச்ச உடனே அடிக்கிறாங்க, அந்த வீரரை பிடிச்ச தாக்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது.
இல்லை, நம்மளது கூட அந்த பாகுபலி, அது பாகுபலி ஒரு தடவை பிடிச்சிட்டாங்க Thammampatti யில்.
ஆமாம், ஆமாம், அதுதான். நீங்கள் பாராட்டி அந்த வீரருக்கு காசு கொடுத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சொன்னேன், ஆமாம்மா அது நல்ல பழக்கம் தானே, நம்ம எதுக்கு வெளில jallikattu விட்றோம், அவன் பிடிக்கணுன்னு தான் விட்றோம்.
அதுதான். ஆ. ஓகே.
நான் கூட இப்போ சந்தை போட்டேன் ஒரு நம்ம பாகுபலி மொத மொத விடக்குள்ளே Thammampatti யில் தம்பி ஒருத்தர் பிடிச்சிட்டார்.
ம்.
நான் உடனே கூப்பிட்டேன், வெறி விடுற தம்பி, நான் அவருக்கு 5000 கிஃப்டே கொடுத்தேன்.
அதான், அதான். ஆமாம்.
என்ன காரணம், உயிர் பணையை வச்சு வந்து பிடிக்கிறான், அதுக்கு நம்ம மாடு பிடிக்கிறது தான் போகுது.
ம். இல்லை அண்ணன் நீங்கள் உள்ளே வந்தாலே அவங்க வீரர்கள் சந்தோஷம் அடைகிறாங்க, அண்ணன் ஆயிட்டாரு, அண்ணன் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
ஓகே.
அது காரணம் என்னன்னாக்கா, சுதந்திரமாக விட்டுறோம்.
ம்.
எல்லாமே ஜாலியாக நீ என்ஜாய் பண்ணால் ரூலை ஃபாலோ பண்ணுங்க, ரூலை ஃபாலோ பண்ணி பண்ணுவேன்.
ம்.
ஆனால் என்னென்னா இப்போ இருக்க சூழ்நிலை சில பேர் அப்படி பண்ணுறாங்க. அது ஏன்னா மாடு நம்ம இது கொண்டு வந்து வாசல் கொண்டு வந்து விட்டுறோம்.
ம். ம்.
அது விடக்குள்ளே வந்து அதில் போய் வீரம் பிடிக்கத்தானே விட்றோம்.
ம்.
அது ஏன்டா பிடிச்சுன்னா கூட பார்த்தேன் ஒரு ஊரில் எங்கேயோ ஒரு ஊரில் அந்த பிடிச்ச வீரரை போய் அடிச்சு விட்டாங்க. அப்புறம் டிஎஸ்பி சொல்லி தப்புங்க, அந்த மாதிரி வீரரை பிடிக்கணும், அந்த மாடை கடைசி வரைக்கும் விடக்கூடாது.
ஆமா, ஆமா. ஆ. ம். ம்.
ஏன்னா மாடு பிடிக்க தான் விட்றோம். அதில் போய் நம்ம பிடிச்சோம்னு அடித்தா அவன் எப்படி பிடிப்பான்?
கண்டிப்பா.
அது இல்லாமல் இப்போ இருக்க சூழ்நிலைலாம் என்னன்னாக்கா யாருமே மாடு பிடிக்கிறதுக்கு ஆளுங்க மாதிரி கீழே இறங்க மாட்டேங்கிறானுங்க.
ம்.
முன்னெல்லாம் வீரர் தப்பு தப்புன்னு குதிப்பாங்க. இப்போ சும்மா மாடு அவுத்து விட்டுனா போய் தொத்திக்கிறானுங்க.
<laughs> ஏன்னா மொத்தமே இப்போ விடுறது 25 பேர் தான் உள்ள விடுறாங்க.
ஆமாம்
முன்னாடி வந்து நீங்க இருக்கும்போதெல்லாம் ஒரு 100 வீரர்கள் இருந்தாங்க.
ஆமாம்மா.
இப்போ குறைஞ்சு மொத்தமே 25 பேர் தான் இருக்காங்க. அதுல புதுசா வந்தவங்க ஒரு 20 பேர் இருக்காங்க. ஒரு 5 பேர் தான் அங்க வந்து நிக்கிறாங்க. அதனால பழைய மாதிரி ஜல்லிக்கட்டே இல்லைன்ற.
இல்லை முன்னையெல்லாம் எப்படின்னா நம்ம மொத்தத்தில் 600 வீரர் டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
600 பேருக்கு கரெக்டாக டாக்டர் வச்சு செக் பண்ணி அதெல்லாம் பண்ணுவோம்.
ஆமா.
அதில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு 100 பேர் 70 பேர் அப்படி கனெக்ட் பண்ணி விட்டோம்.
100 பேர். ஆமா. இப்போ 25 பேர் தான் மொத்தமாக விடுறாங்க. அதனால பாதி பேர் பேரிகார்டுக்கு போயிடுறாங்க.
இது இப்போ பாதி பேர் பேர் கேட்டு பிடிக்கிறவன் முக்கால்வாசி வர மாட்டேங்கிறான்.
ஆமா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பனியன் போட்டு நின்னுக்கிறான்.
ம்.
அவன் வந்து மாடு உள்ள வாழி வாசல் ரெண்டு காலை மண்ணை வாரமே பாதி பேர் தொங்க சைக்கிளை தொங்குற மாதிரி தொங்கிடுறான். எங்கே போய் பிடிக்கிறது?
ஓகே. ஓகே. அண்ணா.
அதுலேயும் மீறி பிடிக்கிறாங்க. அதான் நிறைய பேர். நேற்று கூட Thammampatti யில் பையன் வந்தான், ஒரு சிவாஜி நல்ல பையன் பிடிப்பான்.
ஆ.
நேற்று கூட வாழ்த்து சொல்லி போட்டான், இந்த ஆண்டு நல்லா சிறப்பாக பண்ணுறான் அந்த மீன் வாழ்த்து சொல்லி அவனை சாவல் போட்டு அனுப்பிச்சி விட்டான்.
ஆமா.
ஏன்னா அந்த பையன் துணிச்சலாக பிடிப்பான்.
ஓகே. ம்.
ஆனால் அவனை டிஸ்டர்ப் பண்ணி போடுறானுவ.
அதான்.
பிடிக்கிறவனை வந்து உடவும் மாட்டேங்கிறானுவ.
ஆ.
இவனுங்க பிடிக்கிறன்னு போய் மாட்டை தொட்டு வந்துடுவானுவ.
ஆ.
இதனால் அவன் டிஸ்டர்ப் ஆயிடுறான்.
ம்.
வீரர்கள் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே. ஆனா கரெக்டா சொல்லணும். உங்களோட ஊரை சொல்லக்கூடாது. தம்மம், அதாவது சேலம் மாவட்டத்திலேயே உங்களுக்கு பிடிச்ச jallikattu எது?
நமக்கு சேலம் மாவட்டம்
உங்களுக்கு இந்த ஊர் jallikattu நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், போயிடுவேன் அப்படின்னா எந்த jallikattu சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு Thammampatti தான்.
ஓகே. அது என் வாயிலே வந்துருச்சு.
Thammampatti வந்து ஜல்லி இல்லை, Thammampatti ஒன்று ஃபேமஸ்ஸு.
ஓகே.
ரெண்டாவது வந்து நாகியம்பட்டி நல்லா பண்ணாங்க.
நாகியம்பட்டி.
நாகியம்பட்டி அந்த இவர் நம்ம இவர் தலைவர் நல்லா பண்ணுவார். நாகியம்பட்டி சூப்பராக பண்ணுவார். அப்புறம் வந்து கூடமலை நல்லா பண்ணாங்க.
ஓகே.
கூடமலை, அது கூடமலையில் ஃபேமஸ் தான்.
ம்.
அது கூலமேடு ஃபஸ்ட்டு.
கூலமேடு.
கூலமேடு இப்போ நல்லா பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து இடம் சின்னதாக இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து Thammampatti வந்து பெரிய இடம், அவுத்து விட்டா கரண்டுக்கு போயிடும். அது நல்லா தான் இருக்கும்.
ஆமா. ஓகே.
அதெல்லாம் பரவாயில்ல, அது ஒரு விதத்தில் நல்லா தான். ஆனால் நம்மளுது வந்து டாப்பாக இருந்துச்சு நாங்கள் பண்ணினதுலேயே.
ம். ம்.
மாடு விடணும்.
ம். சரி, ஓகே. நம்மகிட்ட இப்போ எத்தனை காளைகள் இருக்குண்ணே?
நம்மக்கிட்ட வந்து பாகுபலி இருக்குது, கருமருது இருக்குது, இன்னொரு காங்கேய மாடு இருக்குது.
ஓகே. இந்த 3 மாட்டில்
மொத்தம் வந்து மொத்தம் 5 மாடு வச்சுருக்கோம்.
5ல் உங்களுக்கு பிடிச்சமான காளை எதுண்ணே?
எங்களுக்கு பிடிச்சமான பால் வந்து பாகுபலி, கருமருது.
பாகுபலி.
ஆமாங்க.
அவங்க விளையாண்டதுலேயே எந்த ஊர் Jallikattuல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துனாங்கண்ணே?
இப்போ கூட புதுக்கோட்டை போயிட்டு வந்தாங்க.
ஓகே.
விஜய் பாஸ்கர், டாக்டர் விஜய் பாஸ்கர் கூப்பிட்டாரு. புதுக்கோட்டை பாகுபலி போயிட்டு வந்துச்சு.
ஓகே. ஆ.
போயிட்டு வந்து என்ன அந்த பாகுபலி கூட்டிகிட்டு போகிற சிரமம்னா ஒரு 20 பேர் பிடிச்சிட்டு போகணும்.
ம். அடேங்கப்பா!
20 பேர் உங்களுக்குலாம் தெரியும். அந்த வாடி வாசலே உடச்சி போட்டுரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த வாடி வாசலே உடச்சிருந்தால டிஎஸ்பி என்ன சொல்கிறாரு, சார் நம்ம ரூலிங் பார்ட்டியாக இருந்தாக்கா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சார், கொஞ்சம் தலைவர் மாடு வருதுப்பா கொஞ்சம் விட்டுருக்குப்பா எதுக்கு பாரு அப்படிம்பாங்க.
ஆ. ம். ஆ.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் மாடு வந்து பாரிக்கட்டு உடச்சி விடுது, ஏதோ ஒன்று ஆச்சுனாக்கா கஷ்டமாக இருக்குது சார், கொஞ்சம் யோசிங்க.
ஆ. அதுக்கப்புறம் வேடிக்கை நடத்துறது. ம்.
அதனால் எனக்கு அதனால் மேக்ஸிமம் வந்து கூட்டிகிட்டு போகிறதில்ல. அது ஏதோ 1 2 சும்மா கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குது மாடு. அந்த மாடு வந்து இந்த மாடுகளுக்கு ஒரு என்னன்னாக்கா, நீங்கள் தை மாதம் பிறந்தாவே மாடுங்க jallikattu க்கு அதுக்கே வந்துடும், நீங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும்.
தெரிய ஆரம்பிச்சிருது. ஓகே.
இப்போ பாருங்கள், ஜனவரி மாதம் பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா மார்ச் மாதம் வரைக்கும் இந்த மாடுங்களுக்கு அவங்களுக்கே தெரியும், மாடுகள் எல்லாத்துக்குமே ஓ jallikattu ரெடி ஆகிடுச்சு கிளம்பலாம், அடுத்த ஊருக்கு போகலாம், jallikattu விளையாண்டுங்கிற தோரணம் வந்துடும்.
ம். ம். ஓகே. ம்.
அது மாதிரி வந்து இருக்குது. But என்னென்னா இன்றைக்கி இருக்கிற மாட்டுங்கிறது கஷ்டம்தான்.
okay.
பிடிச்சிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, சேஃபாக வரணும்.
ம். ம்.
இப்போ போன தடவை நாங்கள் பிடிச்சிட்டு போகக்குள்ள கூட போகணுன்னே ஒருத்தன் குத்தி பிடிச்சி.
ஐயோ! ம்.
இப்போ நம்ம இங்கே வேலை செய்கிற ஒரு பையனை வேறு வயிற்றுல குத்தி பெரிய டேமேஜ் ஆகிடுச்சு.
ம். ஓகே.
அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும்.
ஓகே.
அதுதான்
இப்போ எப்பவுமே ஒரு Jallikattu க்குன்னு ஒரு பையன் போறான் அப்படின்னா, வீட்ல வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. "ஏய் Jallikattuலாம் போகக்கூடாது பார்த்துக்க" அப்படிம்பாங்க.
என்ன பண்ண. ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்க Jallikattuக்குள்ள என்ட்ரி குடுக்கும்போது உங்க வீட்ல எப்படி சப்போர்ட் இருந்துச்சு?
இல்லை jallikattu வந்து பசங்க எல்லாம் சொல்லிட்டா வரானுவ, சொல்லாமல் தானே விளையாடுறானுவ.
<laughs> ஓகே.
சொன்னால் வீட்டில் யார் விடுவா? இப்போ நான் பிடிக்கிறது இல்லை, அதனால் எனக்கு நான் மாடு வச்சுருக்கேன்.
அதுதான். ஆ.
மாடு போய் எங்கள் வீட்லேயும் மாட்டெலாம் எங்கே துன்புறுத்துன்னு கேட்பாங்க.
ஆ.
எங்கள் பையன் அதில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பான் நம்மள மாதிரி.
ஓகே.
அங்கே போகணுமா, இங்கே ஓட்டி போங்க, இங்கே ஓட்டி போங்க அப்படின்னு அவனும் கொஞ்சம் காலேஜில் மாடுலாம் வந்து பார்த்துக்குவான் அப்படி தம்பியும்.
ம். ம்.
அதனால் மாடு ஓட்டி எனக்கு ரொம்ப ஆசை தான், எந்த Jallikattu ம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு.
ம்.
என்ன இந்த மாடு போனால் திருப்பி கிடைக்க மாட்டேங்குது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது இந்த கரண்டில் எங்கேயாச்சும் ஓடி கீழே கீழே உழுந்து கால் கீழே எதாவது அடிச்சா என்னமோன்னு. அதனால் சேஃப் முக்கியம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மாடு.
ம்.
அது விளையாட போனால் கூட என் கட்டத்துலேருந்து நான் பார்த்து பேசிகிட்டு இருப்பேன் அதுக்கிட்ட.
இப்போ வந்து பல இடங்கள்ல, அதான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா சேலம் மாவட்டத்திலேயே Thammampatti சுற்றி இருக்கக்கூடிய உளிபுரம், நாகியம்பட்டி அப்படியே வந்து பல ஊரில் jallikattu நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
நல்லா நடந்துகிட்டு இருந்த ஊர். அதெல்லாம் பாரம்பரியமாக புகழ்பெற்ற Jallikattuகள் தான். ஆனால் இப்போ வந்து நடக்கிறதே இல்லை. அதற்கு காரணம் வந்து விதிமுறைகள் அது இதுன்னு ஏகப்பட்டதுனால பொருளாதார காரணமாகவும் நடக்கிறது இல்லை.
பொருளாதாரம் தான் காரணம், விதிமுறையெல்லாம் கிடையாது.
ஆமாம். இதை பற்றி
விதிமுறை எல்லாமே
இல்லைன்னா இடம்லாம் இவ்வளோ பெருசாக இருக்கணும், லென்த் இருக்கணும் அப்படி இப்படின்றாங்க இல்லையா?
ஏன்னா அதெல்லாம் இருந்தால் தான் விதிமுறைகள் வந்து விதிமுறைகள்லாம் இருந்தால் தான் நம்ம இடம் அகலமாக இருந்தால் போக முடியும்.
ம்.
சேஃப் முக்கியம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் jallikattu பார்வையாளர் அதிகமாக வந்துட்டான்.
ம்.
ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஒரு 2000 பேர் 3000 பேர் வருவான்.
ஆமாம், ஆமாம்.
இன்றைக்கெல்லாம் 20,000 பேர் 30,000 பேர் வரான்.
<laughs>
அவன் வந்து உடனே பேரை கேட்ட சும்மா நம்ம ரீப்பரில் இது போட்டுற மாதிரி தள்ளி விட்டு உடச்சி உள்ளே வந்துடுறான். அதனால தான் இப்போ ஆங்கிலம் போட்டுட்டு நான் தான் ஃபஸ்ட்டு நான் தான் ஆங்கில் போட்டேன்.
ஓகே. பேரிகார்டு ஃபுல்லா.
ஆங்கில் போட்டு jallikattu நடத்தினா தான் சேஃப் முக்கியம்.
ஆமா.
அங்கே வர பார்வையாளர்கள்லாம் சேஃபாக வீட்டுக்கு போகணுங்கிறது முக்கியம். அப்புறம் ரெண்டாவது வந்து ரொம்ப லாங் ஏன் விட்றாங்கனாக்கா அது ஓடி திருப்பி ரிட்டன் வந்துடுது மாடு.
ம்.
ரிட்டன் வந்துச்சுனாக்கா திருப்பி அங்கே இருக்க பார்வையாளர்கள் முட்டிட்டு கொடுத்தோசம் ரொம்ப லாங்காக போய் அதுக்கு தான் இடம் பார்த்து கேப் பண்ணி விட்றாங்க.
ம்.
அதில் ஒரு இது. ஆனால் பட் என்னென்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Jallikattu ஐ பொறுத்த வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. அந்த டோக்கனுக்கு வந்து இன்றைக்கி பணம் வாங்குற கலாச்சாரம் ஆகிடுச்சு.
ம். ம்.
அதுதான் ரொம்ப வருத்தத்தக்க விஷயம்.
வருத்தம் கண்டிப்பா. ஏன்னா வியாபாரமயமாகிட்டு இருக்கு.
ஏன்னா வியாபாரம் மாதிரி பண்ணுறாங்க. அது அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்க, சார் நான் எங்கேயும் நன்கொடையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது, jallikattu நடத்தணும். ஆனால் இன்றைக்கி இருக்க jallikattu ஆர்வலரும் அப்படியாச்சும் பணம் கொடுத்துட்டாச்சும் டோக்கன் வாங்கி மாடை உள்ளாங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
ஓகே. ஆனா ஆமா.
Thammampatti யிலே போன ஆண்டு அப்படி தான் பண்ணாங்க. போன வருஷம் வந்து Thammampatti யிலே அப்படி தான் பண்ணாங்க. அதனால் மேக்சிமம் பார்த்தீங்களா போன கிட்டத்தட்ட அண்ணன் எடப்பாடி ஆட்சி போனதுக்கப்புறம் கெங்கவல்லி, கூலமடை, கூலமேடு, சரி கூலமேடு தான், கெங்கவல்லி,
கூலமேடு.
கூலமலை, கொண்டையம்பள்ளி, கீரிப்பட்டி, Puthiragoundampalayam, தாப்பூர், அப்புறம் சிங்கபுரம், மல்லிகரை, நாய்க்கிம்பட்டி, இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 ஊருக்கு மேலே நடத்தலை. எனக்கு தெரிஞ்சு 3 வருஷமாக நடத்தலை.
ஓகே. ஓகே.
அவங்கள நடத்த ஜியோ வாங்கி கொடுத்தேன், பட் அவங்க நடத்தலை.
ம்.
என்னன்னா அது ஏன் சார் இவ்வளோ செலவாகுது, எல்லாம் பணம் இதுதான். ஒரு jallikattu நடத்தா மேக்ஸிமம் 25 லட்சம் வேணுங்க நீட்டாக நடத்தணும்னா.
ம்.
அதுக்கு பரிசு தொகை அதிகமாக போகணும்.
ஓகே.
நான் நடத்தினாக்கா ஒரு பரிசு தொகை 2000க்கு போகும் குறைஞ்சது.
ம்.
அந்த மாடு பிடிக்கிறவனுக்கு, மாடு ஓட்டிகிட்டு வரவங்களுக்கு, காளை மாடு ஓட்டிகிட்டு வர அத்தனை பேத்துக்கும் பணம் கொடுப்பேன். அத்தனை பேத்துக்கு பரிசு கொடுக்கணும். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரான். அதுவும் லேடிஸ் பிடிச்சி வருவாங்க நிறையா. இதில் பண்ண தமிழச்சின்னு ஒரு அம்மா இங்கே இருந்து வட்டையை கிளப்புவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அது எவ்வளோ இது ஆர்வம் வராங்க. நான் என்னுடைய Jallikattu பார்த்தீங்கன்னா பொருள் வாங்காத ஆளே இருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்குமே தந்துடுவேன்.
ம்.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய 10 லட்சத்துக்கு கார் வாங்குறத அந்த 10 லட்சத்துக்கு ஒரு 5000 ரூபா பொருளை வாங்கி கொடுத்தா நிறைய பேர் மாடு வளர்ப்பாங்க.
ஓகே.
jallikattu மாடுங்கிறது பெரிய வரலாற்று சிறப்பு.
ஆனா கடைசி கேள்வி என்னன்னா, முன்னாள் முதல்வர் எடப்பாடி அண்ணன் வந்து நீங்க Jallikattu ல ஆர்வமா இருக்கிறது தெரியும் இல்லையா? இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாரா? இப்படி போயிட்டு இருக்கு Jallikattuலாம், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவாரா?
அவரே ஆச்சரியப்பட்டார்.
ஓகே.
ஏன்னா எப்பயும் வந்து பேசுவார், பாகுபலி அவர் மாட்டு மேலே ரொம்ப பிரியர்.
ம். ம். ம்.
அவர் ஒரு விவசாயி தானே.
ம்.
அவர் இப்போ கூட நம்ம விவசாயிகள் வந்து மாநாடு நடத்துகிறாங்க, பாராட்டு கூட்டம் நடத்துறாங்க மேச்சேரியில்.
ம்.
அங்கே பார்த்தா ஒரு 45 மாடு jallikattu மாடு.
ஓ!
எல்லா jallikattu பார்த்துட்டு ஆர்வம் அடைஞ்சிட்டார்.
ம்.
இப்போ பொங்கல் விழா கூட நம்ம அடுத்த வாரம் வைக்கிறோம், அதுலேயும் jallikattu மாடு வரும். ஆனால் அவர் மாடு மேலே ஆர்வம் உள்ளவர். அவரே எடப்பாடியில் நடத்தணும் தம்பின்னு சொன்னார்.
<laughs> சரி.
Jallikattu ஐ பார்த்துட்டு எடப்பாடியில் நடத்தணும் நாமளும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ. ஆ.
ஆனால் மாட்டு மேலே ரொம்ப அதுவும் சொல்லுவார், பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு மாடு வளர்க்குறாங்க.
ம். ஆ.
அண்ணன் வருத்தப்படுவார். வண்டியில் காரில் போகல என்ன சொல்லுவார், தம்பி எவ்வளோ செலவாகும், இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணி பாவம் ஒரு 5000 2000 பொருளுக்கு இவ்வளோ மாட்டை ஓட்டி போகிறாங்களே, உண்மையாலுமே மாடு வளர்க்குறது கஷ்டம் தம்பி.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு தெரியுமில்ல, அவர் விவசாயி தானே, ஒரு மாட்டுக்கு எவ்வளோ தீனி செலவாகுது, அதை எப்படி பாரம்பரியப்படுத்துறது என்பது அவர் அடிக்கடி சொல்லுவார், Jallikattu ன்னு அவரும் நம்மள மாதிரி கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர் தான்.
ம். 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 ம்.
கொஞ்சம் ஆர்வம், நல்ல ஆர்வம்.
<laughs> ஓகே.
ஏன்னா அவர் இப்போ அவர் முதலமைச்சராகி பாதுகா இதாகிறதுனால இல்லை அவரும் நல்லா ஜல்லி அவரே சொன்னார் ஒருத்தரோட, தம்பி இங்கே ஊர் மாதிரி நாமளும் ஒரு நாளைக்கு பொண்ணு முடியாது, எடப்பாடி போட்டு நிறைய பரிசு கொடுக்கணும்டா அப்படின்னு.
ம். ஃபியூச்சரில் நடக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
வாய்ப்பு இருக்குது. அண்ணன் மீண்டும் 2026 முதலமைச்சர் ஆகிடுவார்.
ஓகே.
ஆனதுமே jallikattu வந்து நம்ம இன்னும் நம்ம மாவட்டம் நிறைய
அறிவிச்சிடலாமா எடப்பாடியில் jallikattu நடக்க போகுதுன்னு?
அண்ணன் முதலமைச்சர் எடப்பாடி இல்லை, அதெல்லாம் இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க.
<laughs> ஓகே.
பார்த்தீங்களா, இந்த வருஷம் வந்து பேலூர் கேட்டாங்க, நிறைய ஊர் கேட்குறாங்க.
ம்.
பட் கேட்குறாங்க, அதை ஆர்கனைஸ் பண்ணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, சில பேர் ஜியோ வாங்கி ஒரு வருஷம் நடத்தி விட்டுறாங்க.
ம். ம்.
இப்போ கொண்டையம்பள்ளம் வாங்கி கொடுத்தா நடத்தவே இல்லை.
ஆமாம்.
செந்தார்பட்டியில் ஃபேமஸ், Thammampatti செந்தார்பட்டி போட்டி போட்டு jallikattu நடத்துவாங்க.
ஆ. ஆமாம்.
இன்றைக்கி அந்த வேலையை அவன் அசந்துட்டாங்க, நம்மளால முடியாதுப்பான்ட்டு. அப்புறம் இடம் வாங்கினா முன்ன வந்து இடம் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. இப்போல்லாம் ரியல் எஸ்டேட் போட்டு இடத்தெல்லாம் பார்த்தீங்களா, இல்லை பிளாட் கிளாட் போட்டாங்க. இடம் கிடைக்கிறது அவுட்டரில் தான் கிடைக்கிறதில்ல. அது ஒரு காரணம். இது வந்து பாகுபலி கிட்டத்தட்ட ஒரு இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 jallikattu போயிட்டு வந்துச்சு.
ஓகே.
புதுக்கோட்டை, விராலிமலை, அப்புறமேட்டு சேலம் மாவட்டத்தில் எல்லா jallikattu போவோம். அது மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்தது.
ஓகே.
ஃபஸ்ட்டு தான் விடுவோம்.
இவர் பிரம்மாண்டமாக இருக்கிறதுனாலே இவரோட பேர் பாகுபலின்னு வச்சுட்டீங்களா?
பாகுபலி அது இயற்கை நாங்கள் வைக்கல.
<laughs>
இந்த Thammampatti யில் தான் முத முத வந்து விட்ட உடனே இந்த பாகுபலி படம் ரிலீஸ் ஆன டைமில் முத முத விட்டோம்.
ஆ. <laughs> ஓகே.
இது நான் வந்து கிட்டத்தட்ட சின்ன வயசு இருக்க அந்த வந்து நான் 3 வயசாக இருக்குள்ள இந்த கண்ணுக்குட்டி வளர்த்தேன்.
ம். ம்.
அதுலேருந்து வந்து அதனால் அதுக்கு பேர் பாகுபலி. அவனுக்கு Thammampatti jallikattu அந்த தம்பி வீரர் பேருன்னா சிவாஜி வச்சுட்டார்.
<laughs> சிவாஜி.
பிடிச்ச உடனே தூக்கிடுச்சா, ஆனால் பாகுபலியை பிடிச்சிட்டு வேகமாக வந்தார்.
ஆ. ஓகே.
ஸோ அதனால் அப்படியே பேர் ஆகிடுச்சு அதுக்கு பாகுபலின்னு.
ஓகேண்ணா.
இது வந்து கருமருதுன்னு பேருங்க. இது வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட வந்து நல்லாவே இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அன்பாக இருக்க மாடு இந்த மாடு.
ஓகே.
எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து எதை சொன்னாலும் நாம் வந்து எதை பேசினாலும் அந்த மாடு கொடுத்து கவனிக்கும்.
ம். ம். ம்.
என்ன காரணம், இது ஒரு ஒரு இந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி சொல்கிறதுனாக்கா, நம்ம எப்படி சொன்னாலும் ஊன்னு கேட்கும்.
ம்.
நம்மளை பார்த்தோன்னே கத்தும்.
ஆ.
இது கத்தாத நாளே கிடையாது நம்மக்கிட்ட.
ஆ.
அது மாதிரி நல்லா கத்தக்கூடிய மாடு, நல்லா பாகுபலி.
ஓகே.
ஏடா தலையாட்டியா போகலாமா போதுமா?
<laughs> ஆ. ரெடி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த வருஷத்துக்கு.
ஆமாம், இந்த வருஷம் jallikattu கிடையாது.
<laughs>
ஏன் இந்த மாடு கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 20 ஜல்லி. ஏன்னா அந்த மாடு போக்கில் இது தருமபுரி போச்சு ஒரு தடவை, தருமபுரி போச்சு, கிருஷ்ணகிரி போச்சு.
ம். ம்.
இந்த மாடு நிறைய ப்ரேஸ் வாங்கிட்டோம்.
ஓகே.
வாங்கிட்டு வந்த ப்ரேஸ்லாம் அந்த பசங்களுக்கு நான் கொடுத்துறது.
<laughs> போயிட்டுற பசங்களுக்கு கூட போயிட்டுற பசங்களுக்கு.
ஆமாம், நான் ப்ரேஸ் எப்பயுமே ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கிட்டு இருந்தாலும் பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு பாரு, அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்களே வச்சுக்கலாங்கிறது.
ம். ம்.
அது மாதிரி இந்த மாடு வந்து கருமருதுன்னு பேருங்க.
<laughs> சரிண்ணா.
இது நல்லா நம்ம கூட விளையாண்டுகிட்டே இருக்கும்.
ஓகே.
நம்ம கூட ஒரு அன்பாக இருக்கிற மாடு.
<laughs>
நம்ம எப்போ சொன்னாலும் எப்போ போய் சொன்னாலும் நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்க மாடு.
ஓகேண்ணா.
நல்லா வந்து எப்போ கேட்டாலும் வந்து ஒரு வார்த்தை கூட நான் வந்தாலே கத்த ஆரம்பிக்கும்.
ஓகே.
அது மாதிரி நல்ல ஒரு மாடு இந்த மாடு. இது வந்து நான் பயப்படாமல் பிடிப்பேன் எப்பயுமே.
<laughs>
கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வரதுனால பிடிக்கல. ஆனால் யாரையும் முட்டாது.
ஆ.
சின்ன குழந்தை கூட பிடிச்சிட்டு போவோம்.
அதான்.
ஆனால் Jallikattu க்கு போனால் தான் அடம் பண்ணும். அது வரைக்கும் நல்லா அன்பாக இருக்கும்.
ஓகே.
நல்லா பேரும்.
வீட்டில் செல்ல பிள்ளை, வெளியில் அடங்காத பிள்ளை.
ஆமாம் ஆமாம். இது வந்து எவ்வளோ பேர் விலை கேட்டாங்க.
ம்
இந்த ஃபார்மில் வந்து நல்லா அழகாக இருக்குது, நம்ம காலைல எழுந்ததுமே இது முதல்ல முழிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ம் ஓகே.
அதனால் நல்ல ஒரு மாடு. இது வந்து அதே மாதிரி கருமருது காங்கேய மாடு. இது இது காங்கேயத்தில் ஒரு ஃபேமஸான மாடு இது.
ம் ஓகே. பார்க்கவே கம்பீரமாக இருக்காரே.
பட் இது என்ன, ஆமாம், இவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு வித்தியாசமான மாடுன்னு வச்சுங்களேன். இந்த மாடு வந்து உள்ளே போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி பாரி வாசல் ஒரு தம் பார்த்துட்டு வந்துடும்.
இது எத்தனை வாடி நான் ஊற்றுருப்பீங்க இது வரைக்கும்?
இது வந்து கம்மியாக தான் போச்சு. ஏன்னா இதுக்கும் அதிகம் கம்மியாக தான் வைக்கிறது. ஏன்னா இது ரெண்டும் வந்து அந்த கேட்டை உடைச்சிருது, அதனால் உடைக்கிறது இல்லை.
விழாவே நிறுத்திடுறேங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அதனால தான் இதை கொஞ்சம் மேக்ஸிமம் இடத்துல.
ஓகேண்ணே.
அதனால் இவன் நல்லா ரெண்டு மாடு, இன்னொரு மாடு அங்கே இருக்குது, அதையும் நல்லா விளையாடும்.
ஓகேண்ணே.
அதனால் இது மரத்தில் கட்டி கட்டி அது கோவத்தில் தான் அந்த கொம்பு இதாகிடுச்சு.
கொம்பு.
இப்போ கட்டுறோம்ல, அதில் இது மாதிரி ஆகிடுச்சு. அதனால தான்.
கடந்த சில ஆண்டுகளாகவே Jallikattu ல உங்களோட பெயர்னு தனி வரலாறு படைச்சிக்கிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்லையுமே உங்களோட jallikattu பயணம் தொடரும்னா சிறப்பாக அமையணும். உங்கள் வாழ்த்துக்கள்ண்ணே.
வாழ்த்துக்கள், நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.